திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கெடுவாய் மனனே கதி கேள் கரவாது இடுவாய் வடிவேலிறைதாள் நினைவாய் தொடுவாய் நெடுவேதனை தூள் படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. திருச்சிற்றம்பலம். சுப்பிரமணிய பராக்கிரமம் பாகம் ஏழு, சரவணோத்பவ மூர்த்தி. முருகப்பெருமானுடைய சரவணோத்பவ மூர்த்தி என்ற வடிவத்தினுடைய தத்துவ விளக்கம். அக்னிதேவன் சுமந்து விடுத்த பொறிகள் ஆறும் அடைதலும் கங்கையானது சிவபெருமானது சடைக்காட்டின் முன்பு ஞான்று மறைந்தாற்போல வரந்தது. சிவபெருமானுடைய திருவருளை அறிந்து கங்கையானது அப்பொறிகளை சுமந்து கொண்டு சரவணப் பொய்கையில் விடுத்தது. பிரம்ம ஆகாயத்திலும் விஷ்ணு பூமியிலும் இந்திரன் முதலிய திக்கு பாலகர்கள் எண் திசைகளிலும் நின்று அதனை காத்தார்கள். சரவணப் பொய்கையும் சிவபெருமானுடைய திருவருளினாலேயே வற்றாது முன்போல் இருந்தது. அருவமும் உருவமுமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாகி பிரம்மமாக விளங்கா நின்ற பரஞ்சோதி பிழம்பே ஆன்மாக்கள் உணர்ந்து உய்யும் பொருட்டு ஆறு திருமுகங்களும் பன்னிரு திருக்கரங்களும் கொண்டு முருகக் கடவுளாக அவத அவதரித்தது. ஆகாயத்திலே துந்துபிகள் ஒலித்தன, வேதங்கள் எல்லாம் ஆரவாரித்தன. பிரம்ம விஷ்ணு முதலாயினோர் பூமாரி பெய்து அடியோங்கட்கு அருள் செய்க என்று துதித்துச் சூழ்ந்தார்கள். உலகத்திலுள்ள உயிர்கள் எல்லாவற்றிற்கும் உவகை உண்டாயின. சூரபத்மன் முதலிய அசுரர்கள் யாவருக்கும் தீய நிமித்தங்கள் காணப்பட்டன. வேதங்களாலும் மனத்தாலும் வாக்காலும் அறியப்படாது எங்கனும் நிறைந்து நின்ற நின்மலராகிய முழுமுதற் கடவுள் ஆறு திருமுகங்களை உடையவராகத் தோன்றி ஆன்மாக்களில் ஆன்மாக்களிடத்தில் உள்ள பேரருளுடன் செந்தாமலை செந்தாமரை மலரின்கண் தந்தை போல வீற்றிருந்து அருளினார். இம்மூர்த்தமே சரவணோத்பவ மூர்த்தம் எனப்படும். இது ஆறு திருமுகங்களும் பனிரெண்டு திருக்கரங்களும் அவற்றின் இடையே வேல், கேடகம், காண்டாமணி, தாமரை, கோழிக்கொடி, இடங்கம், அம்பு, வாள், வரதம், அபயம், வில் என்பனவும் பொருந்தும்படியாக விளங்கி நிற்கும் மூர்த்தமே சரவணோத்பவ மூர்த்தம் என்று நூல்கள் நமக்கு காட்டுகின்றது. இம்மூர்த்தத்தால், முருகப்பெருமானுடைய இந்த திருவடிவத்தால் அறியப்படும் உண்மை என்ன என்று சொன்னால், சுப்பிரமணிய கடவுள் மற்றைய தேவர், மனிதர், விலங்கு முதலிய உயிர்கள் போல மாதா உதரக்கண் இருந்து தோன்றியது அல்ல, கருப்பை வாதனைப்பட்டு வந்தது அல்ல. அதோ முகமாக தோன்றா தோற்றாமலும் சிவவீரியத்தானே ஊர்த்துவ முகமாக தோன்றியவர் என்பதும், சிவாக்கினியிலிருந்து ஆறு பொறிகளாக தோன்றலால் அக்னிகோத்திரிகளாகிய அந்தணர்கள் என மு முக்கியமாக ஆராதிக்கப்படுகின்ற பிராமண தெய்வர் தாமே என்பதும், அக்கினி கொண்டு செய்யும் யாகத்திற்கு அதிபதியும் யாக பலத்தை அளிப்பவரும் யாக பரிபாலனரும் தாமே என்பதும் விளங்குகின்றது. வெளியாகிய ஆகாயத்தில் பறந்து வாயுவினாலும் அக்னியினாலும் சுமக்கப்பட்டு கங்கை வாவிக்கண் கங்கை வாவிக்கண் விடப்பட்டு மலைகளினும் பூமியினும் சேர்ந்து திருவிளையாடல் செய்தமையினால் ஆகாயத்தின் சப்த குணமாகவும் வாயுவின் சப்தம் பரிசம் என்னும் இரண்டாகவும் காற்றின் கண் அவ்வின் அவ்விரண்டோடு உருவம் என்னும் குணமாகவும் அப்பு பூதத்தில் அப்பு என்கின்ற பூதத்தன்மையில் அம்மூன்றனோடு குண ரசகுணமாகவும் பிருத்திவி பூதன்மாட்டு அந்நான்கோடு கந்தம் என்னும் குணமாகவும் இருப்பவர் தாமே என்பதும் விளக்கி அருளிய திருச்செயலாகும். இவையன்றி ஐம்பூதங்களுக்கும் அதிபதியாகிய பஞ்சமூர்த்திகளாகவும் இருப்பவர் தாமே என்னும் உண்மையை இந்த சரவணோத்பவ வடிவம் காட்டுகின்றது. குமாரக் கடவுளாகும் ஆறு திருப்பொறிகளையும் மற்றைய தேவரெல்லாம் இருப்பவும் வாயுவும் அக்கினியும் சுமத்ததற்கு காரணம் என்ன? பரமபதியாகிய பெருமானார் அவர்களை அழைத்து தாங்கும் வல்லமை கொடுத்து அருளியது போல் மற்ற தேவர்களுக்கு ஏனோ செய்திலர் என்னும் சங்கையும் துக்கமும் பல தேவர்களுக்கு உண்டாகின்றது. அப்படி இருக்கையில் அவர்களெல்லாம் திருமாலிடம் சென்று இந்த சங்கையை, இந்த ஐயத்தை வினவுகின்றார்கள். அதனை உணர்ந்த திருமால் விஷ்ணு பகவான் அமரர்களை நோக்கி, தேவர்கள் தேவர்கள் நீங்கள் துன்பப்படாதீர்கள். பரமான்மாவாகிய குமாரக் கடவுளை அணுகும் தன்மை வாயுவிற்கும் அக்னிக்கும் உண்டன்றி நம்மனோர்க்கு இல்லை, எஞ்ஞான்றும் இல்லை. அது சிவபெருமானுடைய சங்கல்பத்தினால் அவரே அவர்களுக்கு வல்லமையை கொடுத்து இந்த செயலை செய்ய வைத்தார்கள். முன்னோர்கள் எங்கட்கும் அசுரர்களுக்கும் போர் விளைந்ததன்றோ? அதன்கண் முதலில் தைத்தியர் வெற்றி பெற்றார், யாங்கண் தோல்வியுற்றோம். இரண்டாவது நாங்கள் வெற்றி கொண்டோம். அசுரகுலம் அடியோடு அழிந்தது. அந்த வெற்றி களிப்பினால் யாமெல்லாம் அகங்காரம் அடைந்து எங்களை யாங்க நாங்களே புகழ்ந்து அந்த வெற்றிக்கு காரணம் ஒவ்வொருவருக்கும் யாங்களே என்று இருமாப்பூற்றி இருந்தோம். அதனாலேயே கடவுளாகிய சிவபெருமான் நமக்கு இந்த வல்லமையை தரவில்லை. எஞ்ஞான்றும் நமக்கு அது இல்லை. எனவே அக்னிக்கும் வாயுவுக்கும் இந்த வல்லமையை சிவபெருமான் கொடுத்தார் என்று இவர்களுடைய ஐயத்திற்கு விடை பகர்கின்றார் நம்முடைய திருமால். இந்த கருத்தையெல்லாம் சாமவேதம் தலவகார சாகை என்ற இடத்திலே நமக்கு விளக்கப்பட்டிருக்கின்றது. யசுர்வேதம் மந்திர சாகை விளக்குகின்றது. கந்த புராணம் திரு அவதாரப்படலம் நமக்கு சொல்லுகின்றது. குமார தந்திரம் இந்த செய்தியை நமக்கு காட்டுகின்றது. கந்த புராணத்தில் அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிளம்பதோர் மேனியாகி கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டே ஒரு திருமுகன் வந்து அங்கு உதித்தான் உலகம் உய்ய என்று கந்தபுராணம் காட்டுகின்றது. சரவணபவ சுவாமி சக்தியை உடையவராகவும் சரவணப் பொய்கையில் தோன்றியவரும் கோழிக்கொடியும் நாணுடைய வில்லும் அம்பும் கொண்டவராய் அபயஸ்தம் வரம் அளிக்கும் கைகளையும் பீத்தாம்பரமும் அழகான பன்னிரு கைகளை உடையவரும் கேடயம் முதலிய படைகளைக் கொண்டு நிலையாய்த் தேவர் பூசிக்கத்தக்க அழகிய திரு ஆறு திருமுகங்களை உடைய குகப் பெருமானை வணங்குகின்றேன் என்று சரவணோத்பவ மூர்த்தியினுடைய பராக்கிரமத்தை குமாரதந்திரம் பேசுகின்றது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சரவணோத்பவ மூர்த்தி திருவடிகள் போற்றி போற்றி.